திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 211 கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 13. பட்டினத்து சுவாமிகள் திருவிடைமருதூர் இறைவனார் மேல் போற்றி பாடியருளிய திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை 11ஆம் திருமுறையிலே எம்பிரான் நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானால் தொகுக்கப்பட்டிருக்கின்றது. 11ஆம் திருமுறையில் திருவெண்காட்டு அடிகளாகிய பட்டினத்து சுவாமிகள் இயற்றிய கோயில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணிக்கோவை, திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை, திரு ஏகம்பமுடையார் திருவந்தாதி, திரு ஒற்றியூர் ஒருபா ஒருபகுது என்று 5 பிரபந்தங்கள் இடம்பெற்றுள்ளன. சிவபெருமான் கோயில் கொண்டு அருளிய திருவிடைமருது என்னும் திருப்பதியை அகவல், வெண்பா, கட்டளை கலித்துறை என்று முறைப்படி தொடுத்த 30 செய்யுள்களால் போற்றிப் பரவிய பனுவல் திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை என்று பெயர் பெற்ற பனுவல். தெய்வத்தாமரை செவ்வியின் மலர்ந்து என்று தொடங்குகின்ற இப்பிரபந்தத்தின் முதல் பாடல் உமையொரு பாகராகிய அர்த்தநாரீஸ்வர திருக்கோலத்தின் இயல்பினை அழகுற விரித்துரைக்கும் திறம் நாம் படிக்கும் தோறும் படிக்கும் தோறும் இன்பம் தருவதாகும். அடியார்கள் வேறு ஒன்றில் ஆசையின்றி பருகி மகிழ்வதற்குரிய பெருந்தேனாக இறைவன் இடைமருதில் வீற்றிருந்து அருள் புரியும் சிறப்பினையும் அத்திருப்பதியை அடைந்து இறைவனை வழிபட்டதனால் தாம் பெற்ற பெரும் நலங்களையும் பட்டினத்து அடிகள் விரித்து உரைப்பதாக அமைந்திருக்கின்றது. வருந்தேன் இறந்தும் பிறந்தும் மயக்கும் புலன்வழி போய் பொருந்தேன் நரகில் புகுகின்றிலேன் புகழ் மாமருதில் பெருந்தேன் முகந்து கொண்டு உண்டு பிறிதொன்றில் ஆசையின்றி இருந்தேன் இனி சென்று இரவேன் ஒருவரை யாதொன்றுமே என்பது அந்த அற்புத திருப்பாடல் ஆகும். அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ என்ற திருவாசகத் தொடர்பொருளை உளம் கொண்ட திருவெண்காட்டு அடிகள் இந்த திருப்பாடலிலே புகழ் மாமருதில் பெருந்தேன் என்று இடைமருது ஈசனை போற்றிய திறம் நாம் நினைந்து மகிழத் தகுவதாகும். இடைமருதினை இடமாக கொண்டு எழுந்தருளிய என் தந்தையே, அடியேன் பிறவிச் சுழியில் அகப்பட்டு தடுமாறும்போது யான் உற்ற துன்பத்தினையும் என்னை பெறும் நிலையில் என் தாய் உற்ற துன்பத்தினையும் உள்ளவாறு அறிவார் யார்? உயிருக்கு உயிராகிய உன்னைத் தவிர இந்த துன்பங்களையெல்லாம் வேறு யார் அறிவார்? பெருகிய துன்பத் தருவதாகிய இந்த பிறவிச் சுழலில் பட்டு யான் இனி பிறக்கும் வலிமை உடையவன் அல்லன். இனி ஒரு பிறவி என்னால் எடுக்க முடியாது பெருமானே. உன்னையே உறுதுணையாக உற்ற துணையாக பற்றி வழிபடும் ஒரு நெறியை தவிர பிறவி நோய் களைவதற்கு வேறு ஒரு வழியும் இல்லை. மீண்டும் வாராத வழியருளும் நின் திருவருள் நெறியில் ஒழுகுவதற்கு விருப்பு வெறுப்பற்ற ஒருமை மனம் வேண்டும். ஐம்புல வேடர்களின் ஆணை வழிப்பட்டு கட்டுப்பட்டு நின்று தான் அல்லாதவற்றை தான் எனக் கருதும் மயக்க நிலையினை உடையது என்னுடைய சிற்றறிவு. இம்மனத்தைக் கொண்டு, இந்த சிற்றறிவை கொண்டு நின்னை நினைந்து போற்றுவது எங்ஙனம் முடியும் பெருமானே? கல்லை தெப்பமாக கொண்டு கடலை கடக்க எண்ணிய பேதையர்கள் என்னைத் தவிர வேறு யார் இருக்கின்றார்கள்? பிறப்பு என்னும் பெரும் கடலை அடியேன் கடக்க வேண்டும். அப்படி கடப்பதற்கு உறுதுணையாக நின்னை நினைத்து போற்றும் வண்ணம் என் மனத்தை நீ திருத்தி அருளுதல் வேண்டும் என்று திருவெண்காட்டு அடிகளாகிய பட்டினத்து சுவாமிகள் இடைமருது ஈசனை வேண்டுவதாக அமைந்தது திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையின் நான்காவது திருப்பாடலாகும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று திருவாதவூரடிகள் அருளிய வண்ணம் இறைவனை நினைந்து போற்றுவதற்கும் அவன் அருள் வேண்டும் என்ற உண்மை இந்த திருப்பாடலிலே நமக்கு நன்கு அறிவுறுத்தப் பெறுவதை நாம் காண்கின்றோம். செல்வத்துடன் வாழ்ந்திருக்கின்றோம் என்று செருக்குற்று தம்மிடம் யாசகம் கேட்பவர்களுக்கு உதவாமல் தம் உயிரை பாதுகாப்பது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு தம்மால் மற்றைய உயிர்கள் படும் துன்பத்தினை சிறிதும் பொருட்படுத்தாது இம்மை பயனும் இல்லை மறுமை பயனும் இல்லை என்று துணிந்து தாங்கள் தாங்கள் விரும்பியவாறு செய்து ஒழுகி மின்னலைப் போல தோன்றி அழியும் இயல்பை உடைய இந்த உலகியல் செல்வத்தை அதுவே நிலையானது என்று விரும்பி இந்த ஆன்மாவானது தம்மையும் ஒப்பற்ற பெருந்தலைவராக மதித்து வாழ்கின்ற அந்த நிலைமை அது கீழ்மக்களின் வாழ்வு ஆகும். இறைவனுடைய திருவடியை பற்றி நின்று உலகியலில் நேரும் துன்பங்களைக் கண்டு அஞ்சுவதை விட்டுவிட்டு மக்கள், மனைவி, சுற்றம், செல்வம் என்பவற்றையெல்லாம் ஒரு பொருட்டெனவே கருதாமல் இறைவனது திருவருளையே பொருளாக எண்ணி இந்திரபதத்தால் அடையும் பெருஞ்செல்வமும் அஷ்டமா சித்திகளும் தாமே வந்தாலும் கூட அவற்றையெல்லாம் மறுத்து ஒதுங்கி கிழிந்த ஆடையும் ஒட்டிட்டு தைத்த கோவணமும் அருந்த கீழுடையுமாக கிடைத்தவற்றை உடுத்திக்கொண்டு சிதைவுற்ற ஓடு கையோடு அதையே உண்கின்ற பாத்திரமாக கையில் ஏந்தி தம்மை நோக்கி வந்து பிச்சையிடுபவர்கள் யாராவது இருப்பார்கள் என்றால் அப்படி அவர்கள் தந்தவற்றை மட்டுமே நின்ற நிலையிலேயே உண்டு இந்த தரையையே பாயாக கொண்டு நீங்காத சாந்தம் என்னும் மனையை கூடி எவ்வுயிர்களையும் தம்மக்கள் என கருதி யாவரிடத்தும் ஒப்ப அன்பு செய்தல் அருட்செல்வர்களாகிய கடவுள் தொண்டர்களின் உயர்ந்த வாழ்வு ஆகும். எனவே முன்னே சொன்ன உலகியலிலே பற்றியிருக்கின்ற கீழ்மக்களின் வாழ்வு, பின்னே சொன்ன சிவ திருத்தொண்டர்களின் உயர்ந்த வாழ்வு, இந்த இரண்டையும் பார்த்தோமே என்றால் விலங்குகளது காலின் குளம்படி அதில் பட்டு ஏற்பட்ட சிறிய பள்ளத்தில் இருக்கின்ற நீர் அது ஒரு பரம். ஊழிக்காலத்தில் அளப்பரியதாக பொங்கிய பெருங்கடல், அந்த பிரளயகால பெரும் நீர், அந்த நீர், இந்த இரண்டையுமே பார்க்கும்போது நீர் என்கின்ற தன்மையில் பொதுவகையாக அவைகள் ஒன்று போல தோன்றினாலும் விலங்குகளின் காலின் குளம்படியில் ஏற்பட்ட சிறிய பள்ளத்தில் தங்கிய நீர், பேரூழிக்காலத்து பெருவெள்ளம் இரண்டுமே அளவு என்று பார்க்கும்போது கற்பனைக்கும் எட்டாத வித்தியாசம் உடையவைகள். எனவே சிவனடியார்களுக்கு தொண்டுபட்டு அவர்கள் குணத்துடன் நெடுங்காலம் பழகி அவர்கள் அந்த சிவனடியவர்கள் காலால் இட்ட பணியை தலையாலே செய்து அத்தொண்டில் இருக்கின்ற பேற்றினை அதனால் வரும் இன்பம் ஒன்றை தவிர பெறத்தக்க பேறு வேறு ஒன்றுமில்லை என்று பட்டினத்து அடிகள் திருவெண்காட்டு அடிகள் இடைமருது ஈசனை பணிந்து போற்றுவதாக திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையின் 7வது திருப்பாடலின் கருத்து அமைந்திருக்கின்றது. எனவே தாம் மேவன செய்து ஒழுகும் கயவர் வாழ்வும் இறைவனது அருள் வழியில் ஒழுகும் மெய்த்தொண்டர்களின் வாழ்வும் இப்படிப்பட்டது என்று பட்டினத்து அடிகள் விளக்கிய திறம் அடிகளது செம்மை கருணை சிறப்பினை இனிது புலப்படுத்துவதை நாம் காண்கின்றோம். மருத மாணிக்க தீங்கனியாகிய சிவபோகத்தை விளைக்கும் தொழிலை உடைய சிவத்தொண்டர்களது உழவின் திறம், அந்த உழவினை மேற்கொள்ளாது மனம் என்னும் புனத்தை வெறும் பாழாக்கி தமக்கும் பிறருக்கும் பயனின்றி கழியும் மற்றையவர்களது இழிவு, இந்த இரண்டையும் எடுத்து காட்டுவது திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையின் 10வது திருப்பாடல். மனம் என்கின்ற புனத்திலே முளைத்திருக்கின்ற வஞ்சனை என்கின்ற மரத்தை வேரோடு அகழ்ந்து நீக்கி அன்பு என்ற பாத்தியிட்டு மெய்மை என்கின்ற எருவாகிய உரம் இட்டு பக்தி என்னும் விதையை விதைத்து ஆர்வம் என்கின்ற நீரை பாய்ச்சி ஐம்பொறிகள் என்கின்ற பட்டிமாடுகள் உள்ளே நுழையாதபடி சாந்தம் என்கின்ற வேலியை அமைத்து காத்தால் ஞானம் என்னும் முளை முளைத்து எழுந்து அருளாகிய பசுந்தளிர்கள் தளிர்த்து விளங்க ஒழியாத காமம் வெகுளி என்கின்ற களைகளை களைந்து எறிந்து சேமமாக காத்து வரும் நிலையில் அந்த பயிர் செம்மையாக வளர்ந்து மெய்மயிர் முகிழ்த்து கண்ணீர் அரும்பி கடிமலர் மலர்ந்து திரு ஐந்தெழுத்து என்கின்ற ஸ்ரீபஞ்சாட்சரம் என்கின்ற காய் காய்த்து திருநீலகண்டம், 3 திருக்கண்கள், 8 திருத்தோள்கள், 5 திருமுகங்கள், பவளம் போலும் செந்நிறம் உடையதாகிய திருமேனி, அதிலே வெள்ளை நீற்று பூசி அறுசுவையை விட மிக்க சுவை உடையதாய் மருதமாணிக்கம் என்கின்ற இனிய கனி அந்த பழம், அந்த பழத்தை கண்டாலும் கேட்டாலும் கருதினாலும் இனிமை தருவதாக தத்துவ எல்லைகளை கடந்து அந்த மருதமாணிக்கம் என்கின்ற இனிய பழம் அது மெல்ல மெல்ல முற்றி பழுத்து எளிதில் கைவர பெற்று தொண்டர்கள் என்கின்ற உழவர்கள் அந்த மெய்யடியார்களின் அன்பிற்கு வசப்பட்டு அந்த மெய்யடியார்கள் இந்த மருதமாணிக்கம் என்கின்ற இடைமருது ஈசன் என்கின்ற இந்த கனியினை இனிதாக அருந்தி அந்த சிவன் அடியார்கள் உண்மை தொண்டர்கள் செம்மாந்து இருப்பார்கள். இது சிவன் அடியார்கள் என்கின்ற மெய்த்தொண்டர்கள் செய்கின்ற உழவு தொழில். அதே நேரம் மற்றொரு புறம் பார்த்தால் லௌகிகர்கள் அவர்கள் என்ன வகையான உழவு தொழிலை செய்கின்றார்கள் என்றால், இந்த லௌகிகர்கள் உலகத்தின் மீது உலகப் பொருட்களின் மீது பற்று வைத்தவர்கள் தங்கள் மனம் என்கின்ற புணத்தை பண்படுத்தாது வெறும் பாழாக்கி காமக்காடு அதிலே மூடி ஐம்புல வேடர்கள் ஆரலைத்து திரியவும் சிற்றின்பமாகிய கானல் நீர் ஓட கல்லாத உணர்வாகிய மான் இனம் வருந்தி உழலவும் ஆசை என்கின்ற விதை விழுந்து நான் என்று பெயர் கூறப்பட்ட அகங்காரம் என்கின்ற அந்த நச்சு மரமாக முளைத்து நீண்டு வளர்ந்து பொய்மை என்கின்ற கிளைகள் அது எம்மருங்கும் விட்டு பாவமாகிய தழைகளை தழைத்து பூவென்று சொல்லும்படி கொடுமை என்கின்ற அரும்புகளிலிருந்து தீமை என்கின்ற மலர் மலர்ந்து துன்பம் என்கின்ற பல காய்களை கொத்து கொத்தாக தாங்கி பின்பு அவை மரணம் என்னும் கனியாக பழுத்து உதிர நரகத்திலே வீழ்ந்து தமக்கும் பிறருக்கும் பயனின்றி கனப்பொழுதில் இறந்து ஒழுகின்றார்கள் இந்த உலகத்தின் மீது பற்று வைத்த மற்றைய மக்கள். எனவே தொண்டர்கள், சிவத்தொண்டர்கள், சிவபக்தர்கள், அந்த சிவத்தின் மீது அன்பு வைத்த சிவன் அடியார்கள் செய்கின்ற அந்த உழவு தொழில் அதன் அரிய முயற்சியாக இடைமருது என்கின்ற பழம் அவர்களுக்கு சுவைக்க கிடைக்கின்றது என்று கூறி, அதற்கு மாற்றாக எம்பெருமான் மேல் அன்பு சிறிதும் இல்லாமல் உலக மக்கள் எவ்வாறு உழவு தொழில் என்பதனை புரிந்து அவதியுறுகின்றார்கள் என்ற உண்மையை உருவகமாக அமைத்து பட்டினத்து அடிகள் திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையிலே காட்டிய பாங்கு நம் மனத்தை உருக்குவதாக அமைந்திருக்கின்றது.
மெய்மையாம் உழவைச் செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களையை வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில் சிவகதி விளையுமன்றே என்று வரும் எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகளின் திருப்பாடலுக்கு சிறந்த விளக்க உரையாக இத்திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை திருப்பாடல் அமைவதை நாம் உள்ளபடியே உணர்ந்து மகிழ்கின்றோம். உயிர் எந்த இயல்பை உடையது, உயிரின் தன்மை என்ன என்று ஆராய புகுந்து தத்துவ சோதனை செய்து தம் இயல்பினை உணராது வருந்திய அடிகள் இறைவனது திருவருள் நாட்டம் பெற்ற உடனேயே உயிராகிய தன்மையையும் இறைவனையும் உணரப்பெற்ற திறத்தை விரிந்து உரைப்பது மேவிய புன்மயிர் தொகையோ எனத் தொடங்கும் 13ஆம் திருப்பாடல். நாடி, எலும்பு, நரம்பு முதலிய உடல் உறுப்புகளுள் உயிராகிய யான் யார் என்று என்னை தேடி பார்த்தும் என்னை தெளிய அறிந்து கொண்டேன் அல்லேன். இவ்வாறு தம்மை பற்றி ஆராய்ந்து அறிகின்ற ஆராய்ச்சி அறிவின் கண்ணே இதனை தெளிவிப்பதாகிய அறிவு வேறு உண்டு என்று ஆராய்ந்து நோக்கி அவ்வாறு நாடும்போது விளங்கித் தோன்றும் இறைவனது திருவடி ஞானத்தினால் அம்முதல்வனையும் உணர்ந்து அவனது பேர் அறிவினுள்ளே தாம் அடங்கி நின்று அங்கனம் அறியும் பொருளாகிய தம்மையும் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். அங்கனம் உணரும் பயிற்சி பெறாதார் உயிராகிய தம்மை அறிய வல்லவர்கள் அல்லர் என்பதனை ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் சிவஞான போதம் 9வது சூத்திரம் முதல் அதிகரண முதல் உதாரண வெண்பாவில் விளக்கி அருளியிருக்கின்றார். இந்த உதாரண வெண்பா திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையில் வரும் மேவிய புன்மயிர் தொகையோ என்ற முதல் குறிப்புடைய திருப்பாடல் பொருளை அடியொற்றி அமைந்தது என்பது இவ்விரு செய்யுளையும் படிக்கும்போது நமக்கு இனிது விளங்குவது. நின்னை காணா மாந்தர் தன்னையும் காணா தன்மையோரே என ஓதியவாற்றால் ஏனை பசு பாசங்களும் சிவஞானத்தால் அன்றி அறியப்படாது என்பது விளங்குகின்றது. ஆன்மா பிற உயிர்களை தனித்த முதலாய் பிரித்து அறியுமாறு இல்லை. ஆயினும் சிவத்தை தரிசிக்கும் வழி தான் அதுவாய் நின்று தன்னை அறியுமாறு போல பிற உயிர்களையும் அச்சிவத்தின் வண்ணமாய் கண்டறிதல் அமைவுடைத்து என்பதனை இந்த பாடலிலே நாம் காண்கின்றோம். என்னையும் கண்டேன், பிறரையும் கண்டேன், நின் நிலை அனைத்தையும் கண்டேன், என்னே நின்னை காணா மாந்தர் தன்னையும் காணா தன்மையோரே என்பது அந்த திருப்பாடல். அதிலே இந்த விளக்கம் அருளப்பட்டுள்ளது. சிவரூபத்தால் ஆன்ம தரிசனமும் சிவ தரிசனத்தால் ஆன்ம சுத்தியும் ஆகும் என்பது இப்பாடல் கூறுகின்ற கருத்து. சிவபெருமானை நினைக்காமலும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தினை முறைப்படி ஓதாமலும் பச்சிலையும் நீரும் கொண்டு வழிபாடு செய்யாமலும் வேறு யாராகவோ நினைக்கும் புறச்சமயத்தார் உள்ளத்திலும் இடைமருது ஈசன் பொன்னார் திருவடியே நன்னி அருள் வழங்கும். ஆறு சமயத்தார் செய்யும் வழிபாடுகளெல்லாம் இடைமருது ஈசன் ஒருவனையே வந்து சார்வன என்று உறுதிப்பட திருவெண்காட்டு அடிகள் அருளுகின்றார். ஓராதே அஞ்செழுத்தும் உண்ணாதே பச்சிலையும் நேராதே நீரும் நிரப்பாதே யாராயோ எண்ணுவார் உள்ளத்து இடைமருதர் பொற்பாதம் நண்ணுவாம் என்னும் அது நாம் என்றும், அன்றென்றும் ஆமென்றும் ஆறு சமயங்கள் ஒன்றன்றோடு ஒவ்வாது உரைத்தாலும் என்றும் ஒருதனையே நோக்குவார் உள்ளத்து இருக்கும் மருதனையே நோக்கி வரும் என்றும் வருகின்ற திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை செய்யுள்களால் இந்த உண்மை இனிது புலப்படுகின்றது. இதே போன்ற கருத்தை எங்கேனும் யாதாகி பிறந்திடனும் தன் அடியார்க்கு இங்கே என்று அருள் புரியும் எம்பெருமான் என்று எம்பிரான் ஆளுடைய பிள்ளையார் திருஞானசம்பந்த பெருமான் அருளியிருக்கின்றார். ஆறு சமயத்து அவரவரை தேற்றும் தகையன என்றும், ஆரொருவர் உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் என்றும் எம்பெருமான் ஆளுடைய அரசர் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய திருவாக்கும் இதே கருத்தோடு அமைவது நாம் எண்ணி எண்ணி மகிழத்தக்கது. ஆன்மாக்களின் நலம் கருதி தனு கரண புவன போகங்கள் என்பவற்றை தந்தருளிய இறைவனார் தன் அருளார் இன்பப் பெரு வாழ்வையும் எவ்வுயிர்க்கும் உரியதாக அமைத்து வைத்திருக்கின்றார். எனவே இறைவனாரிடம் ஒரு சிறிதும் குற்றமில்லை. அப்பெருமானை நினைந்து போற்றி அவர் அருளால் இடர் பகைகளை களைந்து கூற்றுவனது ஆற்றலை அழித்து இறப்பையும் பிறப்பையும் இகழ்ந்து வானோரது பசுவாகிய காமதேனுவின் கன்றை போன்று கவலையற்றுத் திரியும் பேரின்ப வாழ்வினை பெறும் வசதி எல்லா ஆன்மாக்களுக்கும் இறைவனால் பொதுவாக அளிக்கப் பெற்றுள்ளது. ஆனால் அந்த வசதியை பயன்படுத்தி கொள்ளாத தீவினையாளர்கள் அவர்களிடம்தான் குற்றம் இருக்கின்றது. எப்படியென்றால், அறுசுவையுடன் கூடிய நல்ல உணவு சமைக்கப் பெற்றிருக்கவும் ஒருவன் அதனை உண்ணாமல் ஒருவன் பசியால் வருந்துதல் என்பது அந்த உணவின் குற்றமன்று. நல்ல நறுமணப் பொருள் விரவிய இன்சுவை தண்ணீர் இருக்கவும் தண்ணீர் தாகமுடைய ஒருவன் அந்த நீரை பருகாமல் துன்பப்படுவது என்பது அந்த நீரின் குற்றமன்று.
நல்ல நிழலை தரும் குளிர் பூஞ்சோலை வழியே இருக்க அந்த வழியே செல்பவன் ஒருவன் அதிலே தங்கி இளைப்பு ஆறாமல் உடல் வியர்க்க கடும் வெயிலில் நடந்து வருந்துதல் என்பது அந்த நிழலின் குற்றமன்று என்று இவ்வாறு சார்ந்தவருக்கு நலம் செய்யும் சங்கரனாகிய இறைவன் எவ்வுயிர்க்கும் தன்னருளை உரிமைப்படுத்தி வைத்துள்ள திறத்தையும் அப்பெருமானை நினைந்து உய்தி பெறாத தீவினையாளர்களது அறியாமையையும் கூறி இறங்குவதாக அமைவது திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையின் 11ஆம் திருப்பாடல் ஆகும். இறைவனது திருநாமமாகிய திருவைந்தெழுத்தை, அந்த ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை யோக ஞானங்களால் முதிர்ந்த துறவிகள் ஓதினாலும் அன்றி மனைவி மக்களோடு வாழும் மற்றையவர்கள் ஓதினாலும் அந்த இரு தரப்பினருக்கும் இறைவன் அருளில் தினைத்தளவு கூட மாறுபாடு இல்லாமல் இருவரும் இறைவனது அருளில் திளைப்பார்கள் என்பது உறுதி என்று பட்டினத்து சுவாமிகள் திருவெண்காட்டு அடிகள் அருளுகின்றார்கள். உடல் வலிமையில் சிறந்தவன் ஒருவனால் உயர வீசி எறியப்பட்ட கல் அது விரைந்து செல்லும். அதே நேரம் உடல் வலிமையில்லாதவன் ஒருவனால் வீசப்பட்டு மிக மெதுவாக மேலே சென்ற கல், இந்த இரண்டு கற்களுமே நிலத்தில் இருக்கின்ற அதன் ஈர்ப்பு சக்தி காரணமாக இந்த நிலத்திலே ஒரு சேர விழுவதை காண்கின்றோம். உடல் வலிமையுள்ளவன் மிக வேகமாக வீசிய கல்லாக இருந்தாலும் சரி, உடல் வலிமையற்றவன் மெதுவாக வீசிய கல்லாக இருந்தாலும் சரி, இரண்டுமே இந்த பூமியிலே விழுவதை காண்கின்றோம். அதுபோல இறைவனது திருநாமமும் தன்னை ஓதுபவர்களது ஞானத்தின் வலிமை மெலிமை காரணமாக மாறுபடாமல் தனக்கு ஆதாரமாகிய இறைவன் அருளால் ஈர்க்கப்பட்டு ஓதுபவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு சேர நலம் செய்யும் சிறப்பு உடையது இறைவனாரது திருநாமம். வல்லான் ஒருவன் கை முயன்று எரியினும் மாட்டா ஒருவன் வாளா எரியினும் நிலத்தின் வழா அக்கல்லே போல நலத்தின் வளார் நின் நாமம் நவின்றோரே என்று அருமையாக அருளுகின்றார் பட்டினத்து சுவாமிகள். இறைவனை வழிபட்டு வரம் பல பெற்ற வானவர், முனிவர்கள், அடியார்கள் இவர்களையெல்லாம் போற்றுவது திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையின் 28வது செய்யுள். வித்தகப் பாடல் முத்திரத்து அடியரும் திருந்திய அன்பில் பெருந்துறை பிள்ளையும் அத்தகு செல்வத்தவ மதித்தருளிய சித்தமார் சிவவாக்கிய தேவரும் என்று சைவ சமய குரவர்கள் நால்வர் பெருமக்களையும் பெருஞ்செல்வத்தை துறந்த செம்மனச் செல்வராகிய சிவவாக்கிய தேவரையும் குறித்து போற்றிய அடிகள் இவை. அதே போன்று சிவபக்தி செல்வராகிய வரகுணதேவர் செய்த பேரன்பின் செயல்களை விரித்துரைத்து போற்றியிருக்கின்றார் பட்டினத்து சுவாமிகள் திருவிடைமருதூர் மும்மணி கோவையிலே. வெள்ளை நீரு மெய்யில் கண்டு கள்ளன் கையில் கட்டவிழ் பித்தும் ஓடும் பல்நெறி ஊழை கேட்ட அரணை பாடினவென்று படாம்பல வலித்தும் குவளை புனலில் தவளை அரற்ற ஈசன் தன்னை ஏத்தினவென்று காசும் பொன்னும் கலந்து தூவியும் வழிபடும் ஒருவன் மஞ்சனத்து இயற்றிய செழுவிதை எள்ளை தின்னக் கண்டு பிடித்தலும் அவன் இப்பிறப்புக்கு என்ன இடித்து கொண்டவன் எச்சிலை நுகர்ந்தும் மருதவட்டத்து ஒருதனி கிடந்த தலையைக் கண்டு தலையுற வணங்கி உம்மைப் போல எம் இத்தலையும் கிடத்தல் வேண்டுமென்று அடுத்தடுத்திறந்தும் கோயில் முற்றத்து மீமிசை கிடப்ப வாய்த்ததென்று நாய்க்கட்டம் எடுத்தும் காம்பவிழ்ந்து உதிர்ந்த கனியுரு கண்டு வேம்புகட்கெல்லாம் விதானம் அமைத்தும் விரும்பின கொடுக்கை பரம்பரர்க்கென்று புரிக்குழல் தேவியை பரிவுடன் கொடுத்த பெரிய அன்பின் வரகுணதேவர் என்று சிவபக்தி செல்வராகிய வரகுணதேவர் செய்த பேரன்பின் செயல்களை விரித்துரைத்து போற்றி அருளியிருக்கின்றார் பட்டினத்து சுவாமிகள் திருவிடைமருதூர் மும்மணி கோவையிலே. இவ்வாறு புகழ்ந்து போற்றப் பெற்ற பெரிய அன்பின் வரகுணதேவர் புயலோங் கலர்சடை ஏற்றவன் சிற்றம்பலம் புகழும் மயலோங்கிருங்கழி யானை வரகுணன் எனவும் வரகுணனாம் தென்னவன் ஏத்து சிற்றம்பலத்தான் எனவும் திருவாதவூரடிகள் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளால் போற்றப்பட்ட வரகுணபாண்டிய தேவர். இப்படி திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையிலே பட்டினத்து சுவாமிகளால் போற்றப்பட்டவரும் ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளால் போற்றப்பட்டவருமான பெரிய அன்பின் வரகுணதேவர். அத்தகைய வரகுணதேவருக்காக சிவலோகம் காட்டிய திருவிளையாடலை சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் வரகுணபாண்டிய தேவரின் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கும் முறைமையினை எம்பெருமான் மதுரை ஆலவாய் சொக்கநாத பெருமான் அருளிய அந்த இடத்திலே திருவிடைமருதூரில் இந்த பிரம்மகத்தி நீங்கும் என்று சொக்கலிங்க பெருமான் ஸ்ரீ சோமசுந்தர கடவுளே அருளினார் என்ற இந்த சமயத்தில் நாம் இப்படிப்பட்ட திருவிடைமருதூரின் பெருமைகளையெல்லாம் சிந்தித்து அப்படி எம்பிரான் பட்டினத்து சுவாமிகளாலும் எம்பிரான் திரு வாதவூர் அடிகளாலும் போற்றப்பட்ட அந்த பெரிய அன்பின் வரகுணதேவ பாண்டியனார் அவர்தம் பிரம்மகத்தி நீங்கிய திருவரலாறு, அத்தகைய பெருமான் வரகுணதேவ பாண்டியனாருக்கு மதுரையிலே சிவலோகம் காட்டிய திருவரலாறு, இவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.